காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 461. தாமோதரன். தாமோதரன் என்றால் கயிற்றால் கட்டப்பட்ட வயிற்றை உடையவன் என்று அர்த்தம். தாமம் என்றால் கயிறு, கேஸ்பெட்டி, கேட் வாசல் என்று ஒரே அர்த்தமுள்ள இரண்டு வார்த்தைகளை சேர்த்து சொல்கிற மாதிரி தாமக்கயிறு என்று சொல்லி சொல்லித்தான் தாம்பு கயிறு என்று வந்துவிட்டது. தாமம் என்றால் கயிறு, உதரம் வயிறு, கயிற்று வயிற்றனே தாமோதரன். வெண்ணெய் திருடுகிறாயா, உன்னை கட்டி போடுகிறேன் பார் என்று யசோதை பாலகிருஷ்ணனை பிடித்து கயிற்றால் கட்டி போட பார்த்தாள். அவள் எத்தனை கயிறுகளை சேர்த்து ஒட்டு போட்டுக்கொண்டே போன போதிலும் தன்னுடைய சின்ன வயிற்றை சுற்றி கட்டுவதற்கு போதாதபடி மாயாஜாலம் பண்ணினார் பகவான். அப்புறம் அவள் வேர்த்து விறுவிறுத்து போனதை பார்த்து பரிதாபப்பட்டு தாமாகவே கயிற்றிலே கட்டுப்பட்டார். அந்த அவசரத்திலேதான் தாமோதரன் என்று பெயர் ஏற்பட்டது. உரலோடு சேர்த்து யசோதை கட்டி போட, மிருதுவான உன் வயிற்றை கயிறு உறுத்தும்படி எளிமையாக கட்டுப்பட்டாயே என்று ஆழ்வாராதிகள் இதை உருகி உருகி பாடி அனுபவித்திருக்கிறார்கள். தான் பக்தர்களின் அன்புக்கு கட்டுப்படும் பக்த பராதீனன். ஆனாலும் அவர்கள் என்னால் கட்டிவிட முடியுமாக்கும் என்று அகம்பாவத்தோடு நினைக்கிற வரையில் தன்னை கட்ட முடியாது. தானே கருணை கொண்டு கட்டுப்பட மனஸ் வைத்தால்தான் முடியும் என்று காட்டுபவன் தாமோதரன். பிற்பாடு பாரத யுத்தம் ஏற்படுவதற்கு முன் சுவாதீன பிரேமையில் சகாதேவன் உன்னை கட்டி போடுகிறேன் பார் என்று சவால் விட்டபோது அவன் நிஜமாகவே கட்டி போடும்படியாகவும் பகவான் நின்றிருக்கிறான். தாமோதரனாய் இருக்கும்போது இந்த ஷட்பதி ஸ்தோத்திர ஆரம்பத்திலிருந்து வலியுறுத்தி வந்துள்ள வினயத்தோடு கூடிய பக்தியை எடுத்து காட்டியிருக்கிறான். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை என்று ஆண்டாள் சொல்லியிருக்கிறாள். தன்னை தரித்த தாயாரான தேவகியின் குடலை தன்னுடைய கர்ப்பவாசத்தால் பரிசுத்தி பண்ணிவிட்டான் என்பது அவள் சொல்வதற்கு அர்த்தம். எவனது குடலுக்கு வெளியிலே மேல் பக்கம் தாம்பு கயிற்றை போட்டு வளர்ப்பு தாய் யசோதை புண்ணாக அழுக்காக ஆகும்படி செய்தாளோ அவன் தன் ஜனக மாதாவின் குடலை தன்னுடைய வாசத்தாலேயே தூய்மை செய்தவனாக்கும் என்று காட்டியிருக்கிறாள். இது பக்தி பூர்வமாக சொல்கிற அர்த்தம். தத்துவ ரீதியில் தாம உதரன் என்றால் எல்லாவற்றுக்கும் இருப்பிடமான வயிற்றை கொண்டவன், அதாவது எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி கொண்டிருப்பவன் என்று அர்த்தம் பண்ணுவார்கள்.